அஷ்டமாதிபதி பாதகாதிபதி 8, 11 கூடிய அதிபதியான குரு உங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம். அவர் உச்சமடைகிறாரே, ஏதாவது கெடுதல் வருமா? வராது, நல்லது வரும். ஆனால் அந்த கெடுதலில் நல்லதுலேயும் ஒரு கெடுதல், கெடுதல்லையும் ஒரு நல்லது இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அந்த குரு மூணாம் இடத்துல போய் மறையிறார். மூணாம் இடத்துல கெட்டவன் மறைந்தால் வெற்றிகள் கிடைக்கிறதுலேயே அதிகமான பர்சன்டேஜ் யாருக்கு அப்படின்னா மூணே ராசிக்கு தான். ரிஷப ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு, அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு. இந்த மூன்று ராசிகள் தான் குரு அதிசார பயிற்சியில் அமோக பலன்களை அனுபவிப்பார்கள். ரீதியாக உங்களுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டையும் அந்யோன்யத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் சொன்னதெல்லாமே நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் உங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள், நீங்கள் யாராவது ஒரு பணம் வரணும், அந்த பணம் வந்தால் நம்ம நிலத்தில் வீடு கட்டலாம், அந்த பணம் வந்தால் இந்த வீட்டை வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். உச்ச குரு பார்ப்பதின் மூலமாக உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்றது. தடைப்பட்ட சங்கடமான விஷயங்கள் கூட, தடைப்பட்ட விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்த இடத்துலலாம், அதாவது நம்ம இதில் ஒரு பழமொழி உண்டு, அதாவது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு.
படுத்துகின்றது.
உங்ககிட்ட கற்றலும் இருந்ததுன்னா அறிவும் இருந்ததுன்னா போகிற இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அதை கொடுக்கறது யாருன்னா குரு பகவான் தான். உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியான குரு மூன்றாம் இடத்தில் உச்சமடைந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது தடையாக இருந்த மரியாதை குறைவு விலகும், லாபம் பெருகுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு அதிசார பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ குரு அதிசாரம்னா என்ன அப்படின்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது குரு வந்து முன்னோக்கி ஃபாஸ்ட்டாக போயிட்டு அடுத்த ராசிக்குள்ள முந்திரி கொட்டத்தனமாக போகிற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது வந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிற மாதிரி ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணுறது. அதே சமயம் பின்னோக்கி நகர்ந்தா அதுவும் இல்யூஷன், அதுக்கு பேர் வக்ரம். இப்போ நடக்கக்கூடியது குரு அதிசார பயிற்சி. ஆனால் இந்த குரு அதிசாரத்திலே ரெண்டு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி மதியம் 2:05 மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார், உச்சஸ்தானத்தை அடைகிறார். அந்த இடத்துல நவம்பர் 11 வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போயிட்டு இருக்கார். நவம்பர் 11 2025 இரவு 9:30 இந்த நேராக போகக்கூடிய குரு பகவான் அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிட்டு பின்னோக்கி நகர துவங்குவார். அதாவது பேக்வர்ட் மோஷன், ரெட்ரோகிரேட் மோஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது வந்து வக்கரகதியில் துவங்குறார். அதாவது பிட்வீன் நவம்பர் 11 2025 முதல் டிசம்பர் 5 2025 வரை கிட்டத்தட்ட almost less than a month, ஒரு மாதத்துக்கும் குறைவாக அதிசார வக்கர பயிற்சி. அதிசாரத்தில் வக்கரமாக இருக்காரு. 2025 டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 9:51 மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். ஸோ இப்போ பலன்கள் எப்படி சொல்லப்படும்னா, இப்போ நான் சொல்லுறது என்னமோ அதிசார பயிற்சிக்கு தான் பலன் சொல்ல போகிறேன். ஏன்னா அடுத்தது வந்து வக்கர பயிற்சி தனியாக வரப்போகிறது. ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிறது அதிசாரத்தில் கடகராசியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுன்னு, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து தெளிவடைந்து கொள்ளுங்கள் இதன் மூலமாக. ஏன்னா இந்த குரு அதிசார பயிற்சி எல்லாருக்குமே சூப்பராக இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில் இந்த கிரக நிலவரம், இந்த அதிசார பயிற்சி ஏற்பட போகிறது. சனி நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியிலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் ரொம்ப ரிலீஃப் கிடைக்கும்னா, மீன ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, சிம்ம ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோக பலன்கள் ஏற்படும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மேஷ ராசி நண்பர்களுக்கும். ஏன்னா அஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, விரய சனி எல்லாம் பெருசாக நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்தாமல் பாசிட்டிவ் பலன்களை ஏற்படுத்துவாங்க. உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போறோம், வாருங்கள். ரிஷப ராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, 8, 11 அதிபதியான குரு உங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம். அவர் உச்சமடைகிறாரே, ஏதாவது கெடுதல் வருமா? வராது, நல்லது வரும். ஆனால் அந்த கெடுதலில் நல்லதுலேயும் ஒரு கெடுதல், கெடுதல்லையும் ஒரு நல்லது இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அந்த குரு மூணாம் இடத்துல போய் மறையிறார். மூணாம் இடத்துல கெட்டவன் மறைந்தால் வெற்றிகள் கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நேரம் இது. இருக்கிறதுலே அதிகமான பர்சன்டேஜ் உங்களுக்கு தான். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குரு அதிசார பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு காண கிடைக்காத வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் தொட்டது துலங்கும் சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு திருமண வயதினராக இருந்தால் திருமண யோகம் கைகூடும். புதிய நண்பர்கள் அமைவார்கள். நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு, சமூகத்தில் அந்தஸ்து உயர்வுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புதிய நண்பர்களின் அறிமுகத்தின் காரணமாக தொழில் சிறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தொழிலுக்குண்டான முதலீடுகள் கிடைக்கும். நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன் சார், நான் வந்து ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருக்கேன், நான் வந்து ஒரு ஆர்கானிக் ஃபுட்டு ஸ்டோர் வச்சுருக்கேன், இதுக்கெல்லாம் எனக்கு ஏதாவது சப்போர்ட் கிடைக்குமான்னா இப்போ உங்களுக்கு நண்பர்கள் அமைவார்கள். அந்த நண்பர்களின் உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ரிஷபராசியில் பிறந்தவங்க இப்போ புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள், இந்த ரிஷபராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளாகட்டும், இந்த ரிஷபராசியில் இருந்த பெற்றோரின் குழந்தைகளாகட்டும், குழந்தைகள் மூலமாக ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் ஆதாயம், படிப்பில் ஆதாயம், கலைத்துறை நண்பர்களுக்கு ஆதாயம், செல்வாக்கு மிக்க நபர்கள் மூலமாக ஆதாயம், பதவியில் இருக்கக்கூடிய அரசியல் துறை சார்ந்தவர்களால், அரசியல் தலைவர்களால் உங்களுக்கு ஆதாயம்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த ரிஷபராசிக்கு நடக்கக்கூடிய வகையில் இருக்கு. இருக்கிறதுலேயே அதிகமான பர்சன்டேஜ் யாருக்கு அப்படின்னா மூணே ராசிக்கு தான். ரிஷபராசிக்கு, விருச்சிக ராசிக்கு, அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு. இந்த மூன்று ராசிகள் தான் குரு அதிசார பயிற்சியில் அமோக பலன்களை அனுபவிப்பார்கள். கடக ராசிக்கு நல்லா இருக்கு, ஆனால் அவங்க ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும். அதனால ரிஷபராசியில அதிகமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய பாசிட்டிவ் பலன்களை அது அனுபவிக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். நண்பர்களின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இளம் வயது ஆண் பெண்கள், நீங்கள் யாரையாவது மனசளவில் பிடிச்சிருக்கு, மனசளவில் அவங்கக்கிட்ட நெருக்கமாக அவங்க கூட இருக்கணும், அவங்கள வந்து ப்ரப்போஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா it is the right time. நீங்கள் தாராளமாக நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய நபர் நல்லவராக இருப்பார். அப்பேற்பட்ட ஒரு அமோகமான காலகட்டம். வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் செய்யாத ஒரு விஷயத்தை வந்து அரசு அதிகாரிகள் உங்கள் பேரில் குற்றம் சுமத்தி உங்கள் பேரில் ஒரு எஃப்ஐஆரோ இல்லை ஒரு வழக்கோ தொடுத்திருக்காங்கன்னா அந்த வழக்கில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எஃப்ஐஆர் கூட அது வந்து நல்லிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் நினச்சாதான் நல்லிஃபை பண்ண முடியும், ஆனால் அது நல்லிஃபை ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த ரிஷப ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையை குரு அதிசார பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கிறது. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல நல்ல பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, தொழில் விருத்தி, உத்தியோக பிராப்தி, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடையாக இருந்த விஷயங்கள் கூட விலகிறதுக்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டையும் அந்யோன்யத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதுல நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் சொன்னதெல்லாமே நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் உங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள், நீங்கள் யாராவது ஒரு பணம் வரணும், அந்த பணம் வந்தால் நம்ம நிலத்துல வீடு கட்டலாம், அந்த பணம் வந்தால் இந்த வீட்டை வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். உச்ச குரு பார்ப்பதின் மூலமாக உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்றது.
தடைப்பட்ட சங்கடமான விஷயங்கள் கூட, தடைப்பட்ட விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. அலுவலக ரீதியாக சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். அதே சமயம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் பிஸ்னஸை வளர்க்கறதுக்காக வெளியூருக்கு ட்ராவல் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். It is the right time. இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். போகிற இடத்துலலாம், அதாவது நம்ம இதில் ஒரு பழமொழி உண்டு, அதாவது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பும்னு. உங்ககிட்ட கற்றலும் இருந்ததுன்னா அறிவும் இருந்ததுன்னா போகிற இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அதை கொடுக்கறது யாருன்னா குரு பகவான் தான். உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியான குரு மூன்றாம் இடத்தில் உச்சமடைந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது தடையாக இருந்த மரியாதை குறைவு விலகும், லாபம் பெருகுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகளுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இளம் வயது ஆண் பெண்கள் தங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் சூழ்நிலை ஏற்பட்டு அதை that will culminate as a marriage, அதாவது காதல் கல்யாணத்தில் முடியக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நேரத்தில் நீங்கள் அமைந்துள்ளீர்கள். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலேயே அதிகமான பர்சன்டேஜ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது என்ன பர்சன்டேஜ்னு உங்களுக்கு சொல்லணும்ல, அதிகமான பர்சன்டேஜ் ஆஃப் 90% உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இந்த குரு அதிசார பயிற்சி ஏற்பட போகிறது. ஒரு கேள்வி வரும், சார் கெட்டவன் கெட்டு போனால் நல்லது, ஆனால் இங்கே கெட்டவன் வந்து உச்சமடைகிறானே சார்னா, ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரி லாபஸ்தானாதிபதியான குரு உச்சமடைவது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படாதா அப்படின்னு கேட்டால் ஏற்படுத்தாது. ஏன்னா உச்சமடைந்து மூன்றாம் இடத்தில் உச்சமடைந்து 11ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக பதவி தேடி வரும் சூழ்நிலை, உலக புகழ் ஏற்படுகின்ற சூழ்நிலை இந்த ரிஷபராசிக்கு ஏற்படும். உடனே கேள்வி வரும், சார் நான் ஹவுஸ் ஒய்ஃப், எனக்கு எப்படி சார் உலக புகழ்னா, உங்கள் லெவலுக்கு அந்த உங்களுடைய சர்க்கிளில் உங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கும்ல, அந்த உலகம் உங்களுக்கு, எனக்கு குடும்பம் தான் உலகம்னா குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, வேலையும் வேலை செய்கிற இடத்துலையும் இல்லை குடும்பமும் எனக்கு முக்கியம் அப்படின்னா அந்த வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ப்ரமோஷன் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும். உங்களுடைய தகுதிக்கேற்ப. இப்போ நீங்கள் ரிப்போர்ட்டராக இருக்கீங்க, ஒரு நியூஸ் பேப்பரில் ரிப்போர்ட்டராக இருக்கீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டிங் ஜாபில் நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க. அதுக்கு உடனே வந்து நான் வந்து உலகளவில் பெரிய ஆளாக, நீங்கள் நரேந்திர மோடி அளவுக்கு பெரிய ஆளாக முடியாது. உங்கள் டொமைனில் பெரிய ஆளாகிறதுக்கு உண்டான, அதாவது செல்வாக்கு மிக்க நபராக மாறக்கூடிய காலகட்டம் துவங்கிவிட்டது. பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்லலை. மாசாந்திர பரிகாரங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாத ராசி பலன்களில் சொல்லிட்டு வரோம். அந்த பரிகாரத்தை செஞ்சுடுவாங்க, உங்களுக்கு நல்லது தேடி வரும் வாய்ப்புகள் அமையும். இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய ஜனன கால ஜாதகம் உங்களுக்கு துணை இருக்க வேண்டும். ஜனன கால ஜாதகமும் உங்களுடைய தசாபுக்திகளும். இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த குரு அதிசார பயிற்சி எந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம். ஏன்னா நம்ம ஜாதகம் கணிக்கிறது வந்து பொதுவாக வீட்டில் வந்து வாக்கிய பஞ்சாங்கம். ஆனால் நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறோம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி உங்கள் ஜாதகத்திற்கு, ஏன்னா இப்போ ராசிக்கு சொல்லியிருக்கோம், உங்கள் லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும். ஏன்னா அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ராசி பலனே அமையும். அந்த லக்னத்துக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய எதிர்கால அடுத்த ஒரு 4 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு உண்டான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த குரு அதிசார பயிற்சி அனைத்து விதமான யோகக்ஷேமத்தையும் ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.